Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற திரைப்படம் பரிசு. இது காதல் பரிசா அன்பு பரிசா என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை தன் மகளுக்காக ஒரு தாய் தயாரித்து இயக்கி இருக்கிறாரு. இந்த படம் ரிலீஸ் அப்போ மகள் தான் தயாரிப்பாளராக மாறுறாங்க. ஏன்னா அந்த இயக்கி தயாரித்த அந்த அம்மா வந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்கு சமர்ப்பணமா அந்த படத்தை வந்து இந்த படத்தின் கதாநாயகி ஜான்விகா வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே ஒரு அருமையான கதை. துப்பாக்கி சுடுதலில் முதல் நிலையில இருக்கிற தன் மகளை தன்னை மாதிரியே ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக ஆக்கணும் அப்படிங்கிறது அப்பாவோட லட்சியமா இருக்குது. அதுக்காக துப்பாக்கி சுடுதலில் தீவிர பயிற்சி கொடுக்குறாரு, மிலிட்ரிக்கான ட்ரைனிங்லாம் கொடுக்குறாரு. அந்த மகள் இங்கே கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு பார்டரில் போய் மிலிட்ரியில் சேவை ஆற்றி இப்போ இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தாங்களா, இல்லை இடையில என்ன நடந்தது, காதல் கசமுசான்னு எதுவும் இறங்குனாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடையில இந்த பொண்ணை 2-3 பேர் லவ் பண்ணுறோம் பேர் வழி அப்படின்னு சுற்றுறாங்க. ஆனாலும் என் அப்பாவோட லட்சியம் எனது லட்சியம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு அந்த லவ்வெல்லாம் தவிர்த்துட்டு அந்த பெண் பார்டருக்கு கிளம்பி போய் மிலிட்ரியில சேர்ந்து பார்டரில் போரிட முயற்சிக்கிறாங்க. அதுக்கு இடையில ஒரு மெடிக்கல் மாஃபியா கும்பல், உறுப்புகளை திருடுற கும்பல், அந்த கும்பல்லேருந்து வெளியே ஒரு ஒரு அவங்க கையில ஒரு பென்டிரைவ் கிடைக்குது. அதை வந்து வச்சு என்ன பண்றாங்க, அந்த கும்பலுக்கு வந்து என்ன மாதிரி தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. அந்த தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டு அதுலேயும் பேர் எடுக்கிற அந்த ஹீரோயின் இறுதியில அவங்க அப்பா லட்சியம் அவருடைய லட்சியம் எப்படி போய் மிலிட்ரியில பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லிவிட்டு அடிக்கிறாங்க. இந்த படத்துல அந்த பெண் மிலிட்ரி ஆஃபீஸரா மாணவி, கல்லூரி மாணவியா இருந்து மிலிட்ரி ஆஃபீஸரா மாறுற ஜான்விகா அருமையா நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கான்பிடென்ட்டை வந்து பாராட்டணும். உண்மையா சும்மா பெண்ணுரிமை தொட்டதுக்கெல்லாம் கேட்டதுக்கெல்லாம் பெண்ணுரிமை பேசுறவங்களுக்கு மத்தியில அருமையா ஒரு கதையை தேர்ந்தெடுத்து அழகா நடிச்சிருக்கிறாங்க. கிரண் பிரதீப் அவங்களும் அதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான கேரக்டர்ல அசத்திருக்கிறாரு. ஜெய் பாலா அவரும் பிரமாதம். சச்சு மேடம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதில் நடிச்சிருக்கிறாங்க. ஆடுகளம் நரேன், அதே மாதிரி பேய் கிருஷ்ணன், சென்றாயன், மனோபாலா, மறைந்த மனோபாலா, சின்ன பொண்ணு, பாடகி சின்ன பொண்ணு, அப்புறம் சுதாகர், ராஜசேகர், இப்படி எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த ஜான்விகாவும் அவருக்கு ஜோடியாக வர்ற 2-3 இளைஞர்களும் அவ்வளோ அழகாக அந்த படத்தில் பாந்தமாக பண்ணியிருக்கிறாங்க. மாதிரி ஆடுகளம் நரேன் ஒரு அப்பாவா அருமையான ரோல் அந்த படத்தில் பண்ணியிருக்கிறாங்க. அந்த படத்தை எழுதி இருக்கிறாரு ராஜேந்திர சோழன். அவர் தான் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர். இந்த படத்துக்கு வந்து அவர் தான் பாடல் எழுதியிருக்கிறார், கதையும் அவர் தான் கொடுத்துருப்பார் போல் இருக்குது. கலா அல்லூரி அவங்க தான் அந்த படத்தை வந்து இயக்கி இருக்கிறத விட தயாரித்தும் இருக்கிறாங்க. அது வந்து உண்மையாகவே பாராட்டணும் ஸ்ரீ கலா அல்லூரி அவங்கள வந்து ஸ்ரீ கலா கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற பேனரில் கலா அல்லூரி வந்து இந்த படத்தை இயக்கி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு தன் மகள் சாதிச்சப்போ பார்க்கறதுக்கு ஆள் இல்லாம போயிட்டாங்க. அந்த பெண்மணி வந்து இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்ல கண்ணீர் வடித்தது நமக்கே கஷ்டமா இருந்தது. ஆனாலும் தாயின் ஆசையை நிறைவேற்றிய மகளை பாராட்டி ஆகணும். அவங்களுக்கு உறுதுணையா இருந்த ஒளிப்பதிவாளர் சங்கர் செல்வராஜ், பிரேம் ராம்கோபி படத்தொகுப்பாளர், அப்புறம் ராஜேஷ் கேவோட மியூசிக்கும் படத்துக்கு பக்காவா இருந்தது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஹமாரா சிவி எல்லாமே சிறப்பாக இருந்தது. மொத்தத்தில் பரிசு ரசிகர்களுக்கான பரிசு அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில் 10க்கு 6 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.